அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். ஃபத்குரூனி அத்குர்க்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்றான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன். அப்படி நினைவு கூறுவது ஒரு முஃமினுக்கு பயனளிக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதற்கேற்ப நாம இன்னைக்கு எதை பத்தி நினைவு கூற போறோம்னா, துஆக்கள் நிராகரிக்கப்படுவதின் காரணிகள் என்னென்னங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம ஒரு சில விஷயங்களை அறிந்து கொள்ள போறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த புனிதமிக்க ரமலான் மாதம் நம்ம எல்லோருக்கும் வாழ்வியல் கோட்பாடை, இறை அச்சத்தை கற்றுத்தரக்கூடிய மாதமா இருக்கு. எப்படின்னா, இறைவன் நமக்கு எதையெல்லாம் ஆகமாக்கி இருக்கின்றானோ அதனை மட்டும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அவன் எதையெல்லாம் நம்மை விட்டு தடுத்திருக்கின்றானோ அவற்றிலிருந்து நாம் முழுமையாக விலகி வாழ வேண்டும். எந்த நிலையிலும் எங்கும் எப்பொழுதும் என்னுடைய இறைவன் என்னை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு தவறுகள் செய்யாமல் வாழ பழக வேண்டும். இவ்வளவு அழகான உயரிய நெறியில் நம்மை வாழ வைக்கும் இறைவனுக்கு என்றென்றும் நன்றி பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் இந்த மாதமும் நோன்பும் கற்றுத்தருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை பற்றி தன் திருமறையில என்ன சொல்றானா, சூரா பக்ராவுடைய 185வது வசனத்துல சொல்றான், அல்லாஹ் உங்களை நேரிய வழியில் செலுத்தியதற்காக நீங்கள் அவனுடைய மேன்மையை போற்றி அவனுக்கு நன்றி பாராட்டுவதற்காகவுமே இவ்வழி உங்களுக்கு காண்பிக்கப்படுது. நமது வாழ்க்கையின் வழிகாட்டியை தந்த அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் இந்த ரமதான் மாதம் நமக்கு அமைய பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட புனிதமிக்க ரமதான் மாதத்தை அடையப்பெற்ற நாம இந்த ரமதான் நோன்பு மூலமா பயிற்சி பெற்று தேர்ச்சி அடைஞ்சு மற்ற மாதங்களில் நாம் அதை அனுபவிக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் மீதும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். போன வாரம் நாம துஆனா ஏன், துஆ கேட்பதற்கு சிறந்த நேரங்கள் என்னென்னங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நான் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன், பேசிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அங்கிருந்து எனக்கு எந்த ஒரு ரிப்ளையும் கிடைக்கல. நான் கேட்டதுக்கு எந்த ஒரு பாசிட்டிவான சிக்னலையும் பார்க்கல. நான் மட்டும்தான் அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ஒரு ஃபர்ஸ்ட்ரேஷன், மன சோர்வு நம்மள பலர்கிட்ட இது தோணுது தானே. அல்லாஹ் சொல்றானே, ஃப இன்னி கரீப், நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன்னு சொல்றானே. எவ்வளவுக்கு அருகிலேன்னு சொல்றான் பாருங்க. பொதுவா நாம மனம் உடைந்த நிலையில உருகி பேசும்போது கத்தி சப்தமிட்டா நமது மன குமுறல்களை வெளிப்படுத்துவோம். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கிறோங்க. இப்படி ஆயிடுச்சேன்னு நாம உக்கி உருகி போவோமா, கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோமா?
அப்படி உக்கி உருகி போகும் வலியை எண்ணத்தை உணரும் அளவுக்கு அருகில் இருக்கிறான் அவன். அதே வசனத்துல அவன் தொடர்ந்து சொல்றான், நீங்க கேட்டா நான் அதுக்கு பதில் அளிப்பேன்னு வாக்கு தர்றான். அப்படி பதில் அளிக்கிறேன்னு சொன்னானே, நமக்கு ஏன் பதில் அளிக்கலைன்னு தோணுதா? ஏன்னா இதை தொடர்ந்து வரும் வசனத்துல அது ஏன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுக்கு பதில் தர்றான். ஃபல் யஸ்தஜீபு லி வல் யுமினு பி, எனவே எனக்கு கட்டுப்படட்டும், என்னையே நம்பட்டும். இந்த வசனத்தின் மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொல்ல வர்றான்? என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அருகிலே தான் இருக்கிறேன், நான் அதுக்கு பதிலளிக்கிறேன்னு சொல்ற இறைவன் அதை தொடர்ந்து நீங்கள் எனக்கு கட்டுப்படணும், என்னையே தான் நம்பி இருக்க வேண்டும்னு சேர்த்து தான் சொல்றான். அப்போ நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நமது தேவைகளை கேட்கும்போது அவன் உடனே பதிலளிக்கணும்னு நமக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நாம் அவன் சொன்ன கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், இன்னும் அவனையே நம்பி வாழணுங்கிறது தான் நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு. இமாம் இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த துஆவை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு வரக்கூடிய சோதனைகளை துன்பங்களை தடுக்கக்கூடியதா இந்த துஆ இருக்காம், அல்லது அந்த சோதனையின் வீரியத்தை குறைக்கக்கூடியதாக இந்த துஆ இருக்கு, அல்லது இந்த துஆ நமக்கு ஏற்பட்ட சோதனைகளை நம்ம விட்டு விலக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் அது அவரவர் நம்பிக்கையின் வலிமைக்கு ஏற்ப வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. சகோதரிகளா, பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய நிபந்தனைகள் இரண்டுன்னு பார்த்தோம். ஒன்று, அவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருப்பது. அடுத்தது, அவன் காட்டி தந்த வழியில் நாம் வாழ்ந்து காட்டுவது. ஒரு அடியான் அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கும்போது வெறுங்கையா திருப்பி அனுப்புவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெட்கப்படுறானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்படி இருக்கையில் நான் நம்பிக்கையோடு தானே கேட்குறேன், அப்படி இருந்தும் எனது துஆக்கள் ஏன் மறுக்கப்படுது? அதற்கான காரணிகள் என்ன? முதலாவதாக, ஹராமானவற்றை தவிர்த்து வாழ வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொல்லியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. மக்களே, அல்லாஹ் தூய்மையானவன், அவனிடம் தூய்மையானதை தவிர அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அவன் எதை தூதர்களுக்கு ஏவி இருக்கின்றானோ அதைத்தான் முஃமின்களுக்கும் ஏவி இருக்கிறான். எனவே இதுதான் உங்களுக்கான கட்டளைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு நீண்ட பயணியை பற்றி சொல்றாங்க. சகோதரிகளா, தூதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஏவினா? தூய்மையானவற்றை உண்ணுங்கள், நல்லவற்றை செய்யுங்கள் தானே. அதுதான் நமக்கும் கட்டளையாக்கப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீண்ட பயணம் செய்து கொண்டிருக்கும் ஒருவர் அவருடைய ஆடைகளும் உடம்பும் புழுதி படிந்த நிலையில யா ரப் யா ரப், இறைவா இறைவான்னு பிரார்த்திக்கிறார்.
ஆனால் அவரது உடை ஹராம், உணவு ஹராம், பானம் ஹராமாக இருக்கும்போது அவனது பிரார்த்தனை எவ்வாறு அங்கீகரிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. சகோதரிகளா, நமக்கெல்லாம் தெரியும், ஒரு பயணியின் துஆவே அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் போது ஒரு நீண்ட பயணியின் துஆ எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கும். இன்னும் அவரது களைப்பான தோற்றத்தை பற்றியும் இந்த செய்தி சொல்லுது. இதுவும் அல்லாஹ்விடத்துல துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு போதுமான காரணங்களாகும். இன்னும் அவர் தனது இரு கைகளை உயர்த்தி யா ரப் யா ரப்னு அல்லாஹ்வை தான் அழைச்சாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சகோதரிகளா, அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு எல்லா காரணிகளும் அவரிடம் இருந்தும் ஏன் அவருடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கப்பட மாட்டான்னு சொல்றாங்க? ஏன்னா அவர் சாப்பிட்றது, அவர் குடிப்பது, அவர் உடுத்தியிருப்பது எல்லாம் ஹராமான முறையிலிருந்து பெறப்பட்டதுனால. சகோதரிகளா, ஹராமான முறையில் பொருள் ஈட்டுவது, அதை நாம் அனுபவிப்பது எல்லாம் நம்மளுடைய துஆ அங்கீகரிக்கப்படாமல் நிராகரிக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. நாம் எல்லோருமே நம்மள்ட்ட இருக்கிற குறைகளை எதுவுமே பார்க்கறதில்ல. நம்மளுடைய வருமானம் ஹலாலா ஹராமா, நாம் சாப்பிட்றது, குடிக்கிறது, உடுத்துவது இதெல்லாம் ஹராமா ஹலாலா, இதையெல்லாம் நாம் முதல்ல கவனிக்க தவறிடுறோம். அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்ளலேங்கிறது மட்டும்தான் நம்ம எண்ணமாக இருக்குது. அப்போது நம்மளுடைய துஆ அங்கீகரிக்கப்படணும்னா நமது வாழ்க்கையை வாழும் முறையை ஹலாலான தூய்மையான முறையில் அமைச்சிருக்கணும். ஒரு முறை சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனது துஆக்கள் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், அதற்காக நான் என்ன செய்வதுன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க உனது உணவை ஹலாலாக்கிக் கொள்னு பதில் சொன்னாங்க. துஆக்கள் அங்கீகரிக்கப்படாமல் நிராகரிக்கப்படுவதற்கு இரண்டாவது காரணமா என்ன சொல்லப்படுதுன்னா, உறவை துண்டிக்கக்கூடிய விஷயங்களை துஆவில் கேட்கக்கூடாது, துஆவில் அவசரப்படக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. ஒரு அடியானுடைய துஆ அங்கீகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் எதுவரை என்றால் அந்த துஆவில் இந்த மூன்று பண்புகள் இருக்கக்கூடாது. ஒன்று, அவன் பாவத்தை அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க கூடாது. நேர்மையானதை, ஹலாலானதை, தூய்மையானதை கேட்காம குறுக்கு வழியையோ ஹராமானதையோ அல்லாஹ்விடம் பிரார்த்தனையில் கேட்கக்கூடாது. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க இந்த உலகத்துக்கான தேவைகளை மட்டுமே கேட்பாங்க. அவங்களுக்கு மறுமையை பற்றின எண்ணமே வராது. அதுவும் பாவமானது தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்றான், மனிதர்களில் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் உலகத்தை மட்டுமே கேட்பார்கள், மறுமையை யோசிக்க கூட மாட்டார்கள். அவர்களுக்கு மறுமையில் எந்த பங்கும் இல்லை. ஒரு நம்பிக்கையாளனை பொறுத்தவரை அவன் உலகத்தின் நன்மையும் மறுமை நன்மையும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் குர்ஆனில் கற்றுத்தரான்.
இரண்டாவதா உறவை துண்டிக்க கூடாதுன்னு பார்த்தோம். குறிப்பாக அது கடுமையான குற்றமாகும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறவை படைத்துவிட்டு சொன்னா, உன்னை எவன் சேர்த்து கொள்வானோ அவனை நானும் சேர்த்து கொள்வேன், எவன் உன்னை துண்டித்து விட்டானோ அவனை நானும் துண்டித்து விட்டேன்னு உறவுட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்கு கொடுத்துருக்குறான். அப்போ நம்மளுடைய துஆ உறவை துண்டிக்கும் வகையில அமையக்கூடாது. அப்படி இருந்தால் அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது. மூன்றாவதாக நமது துஆவில் அவசரம் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நான் பிரார்த்தனை செய்தேன், அங்கீகரிக்கப்படவில்லை என்று கூறி அவசரப்படாதவரை உங்கள் துஆ அங்கீகரிக்கப்படும்னு சொன்னாங்க. அப்போது சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், அவசரப்படுதல்னா என்னன்னு கேட்டாங்க. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த அடியான் நான் பிரார்த்தித்தேன், நான் பிரார்த்தித்தேன், எனக்கு பதில் கிடைக்கவில்லை, எனது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படவில்லைன்னு அல்லாஹுவை அழைப்பதையே அவர் விட்டு விடுறாரு. அதற்கு பிறகு அவர் பிரார்த்திப்பதே கிடையாது. சகோதரிகளா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்மள பலருடைய நிலை அப்படித்தான் இருக்கு. நான் பிரார்த்தித்தேன், அது கிடைக்கலன்னு நாம வாயில சொல்லாவிட்டாலும் உள்ளத்தால முடிவு பண்ணி இந்த துஆ கேட்பதையே விட்டுறோம். அது நமக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம்னு உணராமலேயே. ஏன்னா துஆ என்பதும் தொழுகை நோன்பை போல ஒரு வணக்கம் தான்னு நாம புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் நாம துஆவுக்கு மற்ற அமல்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் மாதிரி கொடுக்கறதில்ல. நாம் கேட்குறது கிடைக்கும், கிடைக்காம இருக்கிறது இது ரெண்டாவது விஷயம்தான். இந்த இபாதத் வணக்கத்தை நாம் செய்யும்போது அதற்கான கூலிகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதை நாம் புரிஞ்சுக்க தவறிடுறோம். அதனால தான் நாம் அவசரப்பட்டு இந்த துஆ கேட்பதை விட்டுறோம். இன்னொரு வகையில் நாம் துஆ கேட்டால் அங்கீகரிக்கப்படுறதில்லையே நினைக்கிறதே தவறானது. ஏன்னா நாம் கேட்டவுடன் தருவதற்கு அல்லாஹ் நமக்கு வேலையாள் கிடையாது. அவன் நமது எஜமானந்தான். அடிமைக்கு அழகே எஜமானிடம் கெஞ்சி கேட்பதுதான். நமது துஆக்கள் அங்கீகரிக்கப்படாமல் போவதற்கு மற்றொரு காரணம் என்னன்னா, அல்லாஹ்விடம் கேட்கும்போது உறுதியுடன் வலியுறுத்தி கேட்காமல் இருப்பது. நாம நமது இறைவனிடம் கேட்கும்போது எனது காரியம் அவசியம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, உங்களில் எவரும் இப்படி பிரார்த்திக்க கூடாது. நீங்கள் துஆ செய்வதாக இருந்தால் அவனிடம் வலியுறுத்தி கேட்கட்டும். நீ விரும்பினால் தானே எவரும் கேட்கக்கூடாது. ஏனெனில் அவனை நிர்பந்தம் செய்பவன் எவனும் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா உனக்கு விருப்பம் இருந்தா தா, இல்லைன்னா தராதேன்னு சொல்றது மாதிரி ஆயிருது. எப்படி கேட்டாலும் அவன் விரும்பினா தான் தருவான். உதாரணத்துக்கு பாருங்க, நீ விரும்பினால் என்னை மன்னி, நீ விரும்பினால் எனக்கு அருள் புரி. அப்போ நீ விரும்பலைன்னா என்னை மன்னிக்காத, எனக்கு அருள் புரியாதேன்னு சொல்ற மாதிரி ஆயிருதுல. அடுத்து நமது துஆக்கள் நிராகரிக்கப்படுவதற்கான காரணங்கள்ல இதுவும் ஒன்று.
எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். குறிப்பாக நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும் போதெல்லாம் அதிகம் அதிகமாக அவனிடம் பிரார்த்தித்திருந்தோம்னா கஷ்டங்கள் சோதனைகளின் போது நாம் கேட்கும் பிரார்த்தனை உடனே அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, யார் கஷ்டமான சோதனையான நேரங்களின் போது அவருடைய துஆக்கள் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படணும்னு விரும்புகிறாரோ அவர் செழிப்பான சந்தோஷமான சூழ்நிலையில் அவர் துஆவை அதிகப்படுத்தட்டும். சகோதரிகளா, இன்னைக்கு நம்மள பல பேர் இப்படி தான் இருக்கிறோம். ஒரு கஷ்டம் துன்பம்னு வந்துருச்சுன்னா அல்லாட்ட சுஜூதில் விழுந்து யா அல்லாஹ் எப்படியாவது எனது கஷ்டத்தை போக்கிடுன்னு அழுது மன்றாடி இறைஞ்சி நமது அனைத்து உணர்வுகளையும் கொட்டிட்டு கேட்போம். ஆனால் அந்த நிலை நீங்கி நாம் சந்தோஷத்தையும் வசதியும் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அல்லாஹ்வே மறந்துடுவோம். அவன் தான் தந்தாங்கிறதையும் மறந்துடுவோம். அவனையே மறந்த நிலையில இருக்கிற நாம எப்படி அவன்கிட்ட துவா கேட்போம்? அப்படி நெருக்கடியான நேரங்களில் மட்டும் பிரார்த்திக்கக்கூடிய பண்பு ஒரு நம்பிக்கையாளனுடைய பண்பு கிடையாதுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில குறிப்பிட்டு சொல்றான். மக்கத்து காஃபிர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டி காட்டும் போது, கடலின் புயலில் அவர்கள் சிக்கிக்கொண்டால் உள தூய்மையோடு அல்லாஹுவைத்தான் அழைப்பார்கள். ஆனா அந்த நிலை மாற்றப்பட்டு விட்டா அவர்கள் அல்லாஹுவே மறந்து விடுவார்கள். அவன்தான் உதவினாங்கிறதை மறந்துடுவாங்க. காஃபிர்களுடைய பண்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ காஃபிர்களுக்கும் நம்பிக்கையாளருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டா, ஒரு முஃமின் சந்தோஷமான மகிழ்ச்சியான நேரத்திலும் அல்லாஹ்வை பிரார்த்திப்பார். நெருக்கடி துன்பங்களில் மாட்டிக்கொண்டாலும் அவர் அல்லாஹ்வை பிரார்த்திப்பார். அடுத்ததாக நமது துஆவில் மரணத்தை கேட்கக்கூடாது. முதுமையின் காரணமாக நான் மற்றவர்களுக்கு பாரமாகி விட்டேனோ அப்படிங்கிறதுக்காகவோ, என்னுடைய துன்பம் என்னை மிஞ்சி விட்டது, என்னால் தாங்க முடியாது அப்படிங்கிற காரணத்திற்காகவோ அல்லாஹ்விடம் மரணத்தை யாசிக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, தனக்கு ஏற்பட்ட துன்பத்தின் காரணமாக உங்களில் யாரும் மரணத்தை ஆசைப்படக்கூடாது. அப்படி செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டால், இறைவா, நான் வாழ்வது எனக்கு சிறந்ததாக இருக்கும் வரை என்னை வாழவை, நான் மரணிப்பது எனக்கு நல்லதாக இருந்தால் என்னை மரணிக்கச் செய்ன்னு கூறட்டும்னு சொன்னாங்க. அப்புறம் மகான்களை முன்னிறுத்தி நாம் துஆ கேட்கக்கூடாது. நம்மள சிலர்கிட்ட துவாவை பற்றின சரியான பார்வை இல்லாததுனால பிரார்த்தனை செய்து முடிக்கும்போது, இறைவா, இன்ன பெரியவரின் பொருட்டால், அவுலியாக்களின் பொருட்டால் எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்னு சொல்கிறோம். இது கம்ப்ளீட்டாக தவறான கருத்தாக இருக்குது. நமது அடிமைத்தனத்தையும் இறைவனின் போற்றுதலையும் உணர்ந்து உருகி கேட்கப்படும் துவாவை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்கிறான். மற்றவங்க பேரை சொல்லி இறைவனை மிரட்டுவது போல இது போன்ற திமிரான வார்த்தைகளை கொண்ட துஆ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் கடும் கோபத்தை ஏற்படுத்துது. யாருக்காகவும் எதையும் தரணுங்கிற கட்டாயம் அவனுக்கு இல்லை. எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம், நீ எங்களை மன்னித்து அருள் புரியலைனா நஷ்டமடைந்தோர் ஆகிவிடுவோம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில கற்றுத்தரான். இதை கூறித்தான் நமது பெற்றோர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் பிரார்த்தித்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொண்டான். அடுத்து சிறிய சிறிய விஷயங்களில் துஆ கேட்பதில் அலட்சியப்படுத்துறது, எதுவெல்லாம் நமக்கு முடியும்னு நினைக்கிறோமோ அதை அவனிடம் கேட்பதில் கூச்சப்படுவது, இதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றிய தவறான கண்ணோட்டத்தை தான் ஏற்படுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு செருப்பின் வார் அருந்தாலும் அவனிடம் கேளுங்கள். சகோதரிகளா, நாம இதுல என்ன புரிஞ்சுக்கிறோம்? எந்த ஒரு தேவையா இருந்தாலும் அது சிறியதோ பெரியதோ, நம்மால் முடிந்ததோ முடியாததோ, எதுவாக இருந்தாலும் அவனை சார்ந்தே நாம வாழணும். இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் எதிர்பார்க்கிறதும். அடுத்து துஆவில் கஞ்சத்தனம் கூடாது. எனக்கு இவ்வளவு தந்தா போதும், அதை தாண்டி எனக்கு எதுவும் வேணாம் அப்படிங்கிற போக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வல்லமையை அசிங்கப்படுத்துவது போல ஆயிருது. கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா பரவாயில்லை அப்படிங்கிற பொடுபோக்கான போக்கும் துஆவில் தவறானது. இது போன்ற எண்ணங்களோடு துஆ கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொள்றதில்லை. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது தஃப்சீரில் இந்த அழகான கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு முறை இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் ஒருவர் வந்து, நாம அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறோம், ஏன் நமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லைன்னு கேட்டார். ஏங்கிறதுக்கு அவர்கள் இந்த 10 விஷயங்களை பற்றி சொன்னாங்க. 1, நீங்கள் அல்லாஹுவை அறிந்திருக்கின்றீர்கள், ஆனால் அவனுக்கு கட்டுப்படுவதில்லை. 2, நீங்கள் தூதரை அறிந்திருக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் அவரை பின்பற்றுவதில்லை. 3, நீங்கள் குர்ஆனை ஓதுகின்றீர்கள், ஆனால் அதன்படி நீங்கள் செயல்படுவதில்லை. 4, நீங்கள் அல்லாஹுடைய நிஹ்மத் அருள்களை அனுபவிக்கிறீர்கள், ஆனால் அதற்கு நீங்கள் நன்றியுடன் நடப்பதில்லை. 5, நீங்கள் சொர்க்கத்துடைய இன்பங்களையெல்லாம் தெரிந்திருக்கின்றீர்கள், ஆனால் அதற்காக நீங்கள் வாழ்வதில்லை. 6, நரகம் பயங்கரமானது என்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள், ஆனால் அதிலிருந்து தப்புவதற்காக நீங்கள் வாழ்வதில்லை. 7, ஷைத்தான் உங்கள் எதிரி என நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள், ஆனால் அவனை நீங்கள் நண்பனாக எடுத்திருக்கிறீர்கள். 8வது, மரணம் உண்மையானது என அறிந்திருக்கிறீர்கள், ஆனால் அதற்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்வதில்லை. 9வது, எவ்வளவு மக்களை உங்கள் கையால் அடக்கியிருக்கிறீர்கள், ஆனால் அதிலிருந்து நீங்கள் படிப்பினை பெறுவதில்லை. 10வதாக, நீங்கள் உங்கள் குறைகளை அறிந்திருந்தாலும் அந்த குறைகளை பற்றி சிந்திக்காமல் பிறருடைய குறைகளுக்கு பின்னாலேயே போய்க் கொண்டிருக்கிறீர்கள். இவைதான் உங்கள் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதற்கான காரணமாக இருக்கும்னு அவர் சொல்றாரு. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விடயங்களிலிருந்து பாதுகாவல் தேடியது போல தனது துஆ அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதிலிருந்தும் பாதுகாப்பு தேடியிருக்கிறாங்க. வமின் தாவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, ஒப்புக்கொள்ளப்படாத பிரார்த்தனைகளை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. சகோதரிகளா, நாம இதுவரை பார்த்தது துஆக்கள் ஏன் அங்கீகரிக்கப்படாமல் நிராகரிக்கப்படுது, மறுக்கப்படுதுங்கிற காரணங்களை பற்றி தான் நாம இதுவரை பார்த்தோம். அப்படி நமது வாழ்வில் இது போன்ற ஏதாவது ஒரு காரணங்கள் இருந்தாலும் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமே பிரார்த்தித்து நமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரின் மீதும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.